Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். ஏன்னா வந்து இந்த விஷயம் வந்து இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து உறுதிப்படுத்தப்படலை. ஸோ சோர்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். பட் ஆனால் நியூஸ் வந்திருக்கு, அதை உங்க கூட ஃபஸ்ட்டு கன்வே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜெயிலருடைய செகண்ட் பார்ட் எடுக்க போகிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெல்சன் இதற்காக வந்து ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு வந்து sun pictures கிட்டேருந்து வாங்கிட்டு இதற்கான வேலைகளை துவங்கிட்டாரு கதை எழுதுறதுக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ மும்முரமாக இந்த சப்ஜெக்டுக்காக இறங்கி வேலை செஞ்சுருக்காரு. கர்நாடகாவில் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இவருக்காக தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு அங்கே விழுந்து விழுந்து கதை எழுதுனுக்காருன்னா பார்த்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை விட பயங்கரமாக இருக்கணும். ஸோ எல்லாமே ஃபஸ்ட்டு பார்ட்டை பீட் பண்ணி வரணும், அதில் எந்த ஒரு டவுட்டும் இருக்கக்கூடாது. எங்கேயுமே வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்மியாக இருக்குது இந்த படம்னு சொல்லிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இறங்கி வேலை செஞ்சுருக்காரு மனுஷன். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளாலேருந்து சில நடிகர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கேமியோ ரோல் பண்ண வச்சார். இந்த முறை யாரை பண்ண வைப்பார் அப்படின் போது ஆப்வியஸ்லி அதுக்கு அடுத்தது வந்து பாலிவுட் தான் இருக்குது, அங்கேயும் தான் பண்ண வைக்க போறாரு. ஆனால் அதையே வந்து ஒரு முக்கியமான ரோலில் பண்ண வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அவர் கண்ணில் மாட்டின படம் அனிமல். சமீபத்தில் வந்து ஒரு சக்க போடு போட்ட படம் ரன்பீர் கபூரோடைய படம். ஸோ அந்த ஹீரோ பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே வந்து பிடிச்சி போச்சு. பட்டம் வந்து தெறிக்க தெறிக்க ரத்தம் தெறிக்க தெறிக்க ஃபுல்லாக பிளட்டாக இருந்தது படம் ஃபுல்லாக நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்போ அவர் யோசிச்சாராம், அந்த இடத்துல நம்ம இவரு இருக்கார்ல வில்லன், ஜெயிலர் படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வில்லன் விநாயகன். ஸோ அவர் அங்கே வச்சு பார்க்கும்போது அவர் எப்படி அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்பார், அவருக்கு மேலே ஒரு நெட்ஒர்க்கில் ஒரு அவருக்கு மேலே ஒரு பாஸ் ஒருத்தர் இருந்தா, ஒரு வில்லன் இருந்தா எப்படி இருக்கும். ஏன்னா கிளைமேக்ஸ்ல அவர் சொல்ற பேர் இது ஒரு பெரிய நெட்ஒர்க், எங்கேருந்து எவன் வேணாலும் கத்தி வீசுவான்னு உனக்கு தெரியாது ஜெயிலர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்ப இவரே இந்த அளவுக்கு இருக்கிற லோக்கல்ல இருக்கிற இவரே எப்படி இருக்காருன்னா அவருக்கு மேல இருக்க பாஸ் பயங்கரமா இருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த அனிமல் படத்தோடைய ஹீரோவை பார்த்துட்டு இவர் தான் சரியான ஆளா இருப்பார் தலைவரை எதிர்க்கிறதுக்கு. ஸோ இவர் வில்லனா போட்டா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதுனால அவர்கிட்ட இப்போ வந்து ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுனுக்காரு. ஜஸ்ட் வந்து இப்போதைக்கு இனிஷியல் டாக்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க.